Welcome to face mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் சசிகலா இல்லாத ஒரு அதிமுக வேஸ்ட்ன்ற மாதிரி டெல்லி சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறதுல ஒரு தயக்கமாகவே பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஆனால் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகிட்டாரு. ஸோ செங்கோட்டையன்னா அதிருப்தியாக இருக்கிறது வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பேசினது, அதே வந்து வைத்தியலிங்கம் போய் வந்து நேரடியாக சந்தித்த டிடிவி தினகரன் சசிகலாலாம் சந்தித்தது ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி மாஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் முற்றி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜி ஏற்பாடு பண்ண ஒரு விழாவில் வந்து மாஃபா பாண்டியராஜன் ஒரு விளம்பரம் தேடினார், அதில் டென்ஷன் ஆகி தான் அப்படி பண்ணிட்டார்ன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் போனாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறதுக்கு ஒரு நேரம் கேட்டிருக்கதா சொல்லிட்டாங்க. ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாமல் ஒரு ஒரு கேஷுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரஸ்க ரகசிய சந்திப்புன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸோ ஓரளவுக்கு எம்எல்ஏக்களை கணிசமாக வந்து தங்கள் கட்சியில் வந்து போக முடியுன்ற மாதிரி நம்புகிறாங்க. அவங்களோட இலக்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று தான், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தான் பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதான் ஒரு எண்ணமாக இருக்குது. அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக தான் வரணும். முப்பத்தாறில் ஆளுங்கட்சியாக கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறதா அவங்க அஜெண்டாவாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வருது. அப்படி ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வந்தாலே முடிஞ்சு எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு ட்ராப் ஆயிருன்ற மாதிரி. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.